மரணம். கண்கள் இருண்டது, தொண்டை வறண்டது, உருவிய மூச்சுக்காற்றில் உலர்ந்து போனது உடம்பு. காட்சியைக் காண வருவோர் கைகுலுக்கி வரவேற்க இடம் தரவில்லை காலம். சங்கொலியும் மணிச்சத்தமும் காற்றில் கரைகிறது கால இடைவெளியில். மூங்கில் கட்டில் பின்னிய தென்னை மெத்தை அலங்கார அணிவகுப்பு. சிறுமூளை பாதித்த தப்பாட்டம் சில நொடியில் முடிவுக்கு வந்தது என்னாட்டம். உனக்கு எனக்கு என உதிரி போட்ட ரோஜா மாலை. புறப்பட்டது முடிவில்லாப் பயணம். இறுதியில் வந்தது போற இடம். எனக்காய் காத்திருக்கிறார் உருவம் சிதைக்கும் உன்னதப் பெரியவர். கார் பங்களா ஏசினாலும் காட்சி என்னவோ ஒன்றுதான். வாழும்போது போடா சோறு வேகுமுன்னே போடுவர் வாய்க்கு. வேணாம்னு சொல்லக்கூட வாய்ப்பு இல்லை. வைத்த நெருப்பில் தாங்கவில்லை சூடு. ஐயோ ஐயோ கத்தினாலும் கேட்கவில்லை அதுவே எந்தன் பாடு. சடங்கு முடிந்தது, சபையும் கலைந்தது, முடிவில்லா ஆரம்பம் தொடங்குகிறது.